ராணிப்பேட்டை மாவட்டம் ஷோலிங்கர் தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஷோலிங்கர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புதிய நிர்வாகிகளுக்கு உறுப்பினர் அடையாள அட்டை மற்றும் பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கும் கூட்டம் நடைபெற்றது ஷோலிங்கர் நகர செயலாளர் மா எழிலரசன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு ஷோலிங்கர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பொன்ராஜ் மேற்கு ஒன்றிய செயலாளர் எழுமலை காவிரிப்பாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் ரவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர் கூட்டத்தில் பொறுப்பாளர்கள் ஜோதி நாகராஜ் வழக்கறிஞர் தனசேகர் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள் கூட்டத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளர் காந்திராஜ் தலைமையேற்று சோளிங்கர் தொகுதி காவிரிப்பாக்கம் ஒன்றியத்திற்குட்பட்ட புதிதாக நிர்வாகிகளுக்கு உறுப்பினர் அடையாள அட்டைகள் வழங்கினார் கூட்டத்தில் பேசிய மாவட்ட செயலாளர் காந்திராஜ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் மாபெரும் வெற்றி பெறும் தளபதி விஜய் அவர்களை தமிழக முதல்வராக ஆக்க கட்சி நிர்வாகிகள் அனைவரும் ஒற்றுமையோடு அயராது பாடுபட வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் படுதோல்வி அடைந்து திமுகவை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் கட்சிக்கு ஆணிவேராக இருக்கும் கிளை செயலாளர்கள் நிர்வாகிகள் பூத் கமிட்டி நிர்வாகிகளை தேர்தல் பணியாற்ற பொறுப்பாளர்கள் ஊக்கப்படுத்த வேண்டும் மேலும் புதிய நிர்வாகிகளை சேர்க்க வேண்டும் என பேசினார் இதில் நிர்வாகிகள் உட்பட தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர் கொஞ்சம் <laughs> <laughs>